கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சந்திரன ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே துணை போவாங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்குன்னு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போகிறவங்க பக்கம் சார்பு பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் அவங்களுக்கு சார்பாக பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கடக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறக்கூடியவங்க தான். கடக காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். அந்த டைமில் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது கடகராசிக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இதன் மூலம் ஒரு மூன்று வருடமாக பார்த்தீங்கன்னா பெரியதாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்திருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள் கூட கூட்டிகிட்டு போயிடுங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு.
உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வந்துட்டு இருக்கு? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமோ கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கூட கிடையாதே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பெரும்பாலும் கடக ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இந்த கடக ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய மூன்று மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மட்டும்தான். இந்த மூன்று மாதம் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஏதாவது முன்னேற்றம் வருமா சாமி? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நல்லது நடக்க போகுது, எல்லாம் ராஜயோகம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் இருக்குதுன்னு உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஏ போயிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய நபர்கள் கமெண்ட் பண்ணி சொல்லி இருக்கீங்க. இந்த வரக்கூடிய மூன்று மாதம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய முதல் மூன்று மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் சனியுடைய வக்கிர பயிற்சி, குருவுடைய வக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமத்து சனி மூலியமாக நிறைய கஷ்டம் தொடர்புகளை மட்டும் கொடுத்திருப்பாங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக செய்ய போகிறார். அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியுடைய பலன் அடுத்து மா அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்களாக கிடைக்காத உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில இந்த அக்டோபர் மாதம் வருகிற கிரகணங்கள் மாற்றங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக முன்னேற்றங்கள் கடகராசிக்காரங்களுக்கு போக போறீங்க, ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பயிற்சியானது போன மாதம் ஸ்டார்ட் ஆகி இதனுடைய பலன்கள் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக ஒரு வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் அடைய போகிறீங்க. படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை, ஒரு அரசாங்க வேலை இல்லை ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருந்த நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுபால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொல்லையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் மூலம் அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்புறம் வேலைக்கு வந்த உங்களுக்கு அப்புறம் வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு கௌரவமான போஸ்டிங் வாங்கி இருப்பாங்க. நீங்கள் வேலைக்கு போன சில மாதத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. மனவேதனை பற்றி இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் சில திருப்பங்கள் வரப்போகுதுங்க. இத்தனை நாள் நீங்கள் வேலை செஞ்ச கம்பெனியில் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தொழில வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைவந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்துகள் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும்.
தெய்வ சிந்தனை அதிகமாக பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகள் இடமிருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் கிடைக்கும் முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். உங்கள் வெற்றி பல மடங்காக உயரும். கடகராசிக்காரங்க திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா கடக ராசிக்காரங்க ஆண்கள் பிறந்தோம் வேற ஏதாவது ராசியில் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே இன்னும் திருமணமாகாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திருமணம் அடைய முடியுமா அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த கடக ராசிக்காரங்களுக்கு ஆண்களோ பெண்களோ இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க நினச்சிட்டு இருக்கீங்க. இனி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்பவும் கஷ்டம். அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கடகராசி நேயர்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுங்க. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் நபருக்கு நீங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கேட்டிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த மாதம் முடிஞ்சு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியெடுத்து வைக்கும்போது உங்களுக்கான நல்ல செய்தி உங்கள் இல்லம் தேடி வரும். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி விரைவில் கை வந்து சேரும். கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கணவன் மனைவி கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள், இத்தனை நாள் பேசாமல் இருந்த கணவன் மனைவி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டமத்து சனி மூலியமாக காதல் தோல்வி அடைஞ்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடக ராசி தாங்க.
அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலியமாக லவ் பிரேக்கப் ஆகியிருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் செல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள் முழுமையாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு கடகராசிக்காரங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அஷ்டமத்து சனி தாக்கம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ரொம்ப கிட்டத்தட்ட வந்து பொருளாதாரத்தில் பயங்கரமான ஒரு வீழ்ச்சி சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ கடக ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுதுங்க. இனி அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய உறவு, புதிய நண்பர்கள், புதிய காதல் எல்லாமே உங்களுக்கு தானாக தேடி வரப்போகிறாங்க. இத்தனை நாட்களாக என்ன வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில் இனி நீங்கள் நினைத்தது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்க போகுதுங்க. திருமணமாகாத நபர்களுக்கு திருமணம், புதிதாக நபர் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் வரப்போகிறாங்க. இவர்கள் மூலம் ஒரு வழிகாட்டுதலாக நல்ல ஒரு வாழ்க்கை முறையாக விரைவில் உங்களுக்கு கை வந்து சேரும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமைய போகுதுங்க. இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க.